அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா அல்லது இல்லையா அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக எப்படி தெரிந்து கொள்வது, சில அறிகுறிகள் மூலமாக தாங்க அது தெரிந்து கொள்ள முடியும். அப்படி உங்களுடைய வீட்டில் என்னென்ன நடக்கிறது, என்னென்ன நல்ல காரியங்கள் நடந்து கொண்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல சக்தி இருப்பதற்கான அறிகுறி தாங்க. அதே மாதிரி தீய சக்தி இருப்பதற்கான அறிகுறிகளை நம்ம எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் தென்படுதா உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை வைத்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்குமே எதிராக இன்னொரு விஷயம் இருக்கும். இன்பம் அப்படின்னா துன்பமும், நல்லது அப்படின்னா கெட்டதுமே இருக்குங்க. அதே போல தாங்க நேர்மறை ஆற்றல்களும் எதிர்மறை ஆற்றல்களும் இருக்குது. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிறது போல இந்த பிரபஞ்சம் முழுக்குமே ஒவ்வொரு அணுவிலுமே கடவுள் இருக்கிறாருங்க. அதுவே நம்மளுடைய வீடு என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி நம்ம கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடு அப்படின்னு வரும் பொழுது நம்ம வீட்டில் எப்படி நடந்து கொள்கிறோமோ, நம்ம இருக்கும் எண்ணங்கள் எப்படியானது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வீட்டில் நேர்மறை அதிர்வுகள் உண்டாகிறது. நல்ல விஷயங்களும் இறைவனுக்கு பிடித்த விஷயங்களும் கூட ஒரு வீட்டில் நடந்து கொண்டிருந்தால் அங்கு சாதாரணமாக தெய்வ நடமாட்டம் நிச்சயம் இருக்குங்க. ஆனால் அதுவே நேர்மறை ஆற்றல்களுக்கு எதிராக நாம் செயல்படும் பொழுது தெய்வ நடமாட்டமானது குறைகிறது. மற்றபடி எல்லா இடத்துலையுமே தெய்வம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயங்க. எந்த ஒரு வீட்டிலும் இருள் சூழ்ந்து கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தால் அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டமானது குறைகிறது அப்படிங்கிறது சாஸ்திரம். மேலுமே பூட்டிய வீட்டிற்குள்ள எதிர்மறை ஆற்றல்கள் தான் அதிகரித்து காணப்படும். அங்கு விஷ ஜந்துக்களும் விஷம் பூச்சிகளும் குடிகொள்ள ஆரம்பித்து விடும். ஒரு வீட்டில் பாம்பு, தேள், பூரான் போன்ற விஷ பூச்சிகள் அடிக்கடி வருகிறது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் குறைகிறது அப்படின்னு தான் அர்த்தமாகிறதுங்க. வீட்டை எப்போதுமே சுத்தமாகவும் ஈரப்பதம் இல்லாமலும் வைத்து கொண்டாலே அந்த வீட்டில் எந்த விதமான துர்தர்ஷிகளும் விஷ சந்துக்களும் நுழையவே முடியாதுங்க. மேலுமே நீங்கள் சாதாரண வீட்டில் இருந்தாலும் சரிங்க, அடுக்குமாடி குடியிருப்புகளில் இருந்தாலும் சரிங்க, ஜன்னல் கதவுகளை திறந்து பஞ்சபூதங்களும் உள்ளே வரும்படி செய்ய வேணுங்க. கொஞ்ச நேரத்திற்காவது இப்படி பஞ்சபூதங்களை உள்ளே விடுங்க. முந்தைய காலகட்டத்தில் பார்த்தீங்களா, முற்றம் வைத்த வீடுகள் அமைப்பதை பார்த்துருப்போம். மழை, காற்று, வெளிச்சம் ஆகிய அனைத்தையுமே வீட்டிற்குள்ளே வந்து வெளியேறும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். இப்படியான வீடுகளில் எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நுழையவே நுழையாதுங்க. நல்ல அதிர்வுகள் அதிகமாக காணப்படும். அதனால தான் அவங்க மென்மேலுமே மகிழ்ச்சியுடனும் முன்னேற்றத்துடனும் காணப்படுவாங்க. ஆனால் இப்பொழுது இருக்கும் சிறிய வீடுகளில் இருக்கும் ஜன்னலை கூட திறப்பதே கிடையாதுங்க.
எந்த ஒரு வீடு பஞ்சபூத சக்திகளும் உள்ளே வந்து எளிதில் வெளியே போகுமாறு அமைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டில் பார்த்தீங்களா தெய்வ நறுமணம் கமலும். சிறிய வீடாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்ச நேரம் ஜன்னல் கதவுகளை நீங்கள் திறந்து பாருங்க. வீட்டில் இருக்கும் துர்நாற்றம் வெளியேறும். பூஜை அறையில் குங்குமம், அத்தர், விபூதி, ஜவ்வாது போன்ற வாசனை மிகுந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்துங்க, அது ரொம்ப சிறப்பு. மேலுமே வீட்டு கோவில் போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொள்வது தான் நமக்கு ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டை எப்போதுமே கோவில் போல் அமைத்து கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய மனதிலுமே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். கோவிலில் பார்த்தீங்களா எப்போதுமே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க காரணம் அங்கே இருக்கக்கூடிய நறுமண பொருட்களும் இசைக்கும் மங்கள ஒலிகளுமே. அது போல தாங்க அனைவருமே வீட்டில் மங்கள ஓசைகளும் இனிய வார்த்தைகளுமே பேச வேணும். அசுப குணம் மற்றும் அநாகரிக வார்த்தைகளை பேசும் வீட்டில் கட்டாயமாக தெய்வ நடமாட்டமானது குறைய ஆரம்பிக்குங்க. அங்கு வறுமை தான் ஏற்படுங்க, வருமான தடை ஏற்படும். நல்ல சொற்களை பேசி வீட்டில் நறுமணம் மிக்க கோவிலாக நாம் வைத்துக்கொள்வது ரொம்ப சிறந்ததுங்க. இப்படி இருக்கும் வீட்டில் பார்த்தீங்களா தெய்வ நடமாட்டம் இருப்பதை நிச்சயம் உணர முடியுங்க. அந்த வீட்டில் எதுவுமே செய்யலை அப்படின்னாலும் அங்கே ஒரு நல்ல வாசம் வீசும். இதை வைத்து உங்களோட வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குதா அல்லது இல்லையா அப்படிங்கிறத உங்களாலே கூட உணர்ந்து கொள்ள முடியும். நீங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தீங்களா கூட உங்கள் ஒரு வீட்டில் துர்நாற்றம் வீசினால் அந்த இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். எப்போதுமே இருள் சூழ்ந்த நிலையில் வீட்டை வைத்திருக்காதீங்க. மேலுமே அழுக்கு துணி, ஈர துணி இது எல்லாத்தையுமே சேகரிக்காதீங்க. அப்போது அதனை என்ன செய்ய வேண்டுமோ செய்து அப்புறப்படுத்தி விடுங்க. மேலுமே தண்ணீர் தேங்க விடாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அதிகமாக தண்ணீர் செலவழிக்கும் வீட்டில் கூட தெய்வ நடமாட்டமானது குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வீட்டில் தெய்வ வழிபாடு, பூஜைகள், மந்திர ஜபம் இது எல்லாத்தையுமே செஞ்சாலும் தெய்வ சக்தி வீட்டில் இருக்கிறதா, நாம் வழிபடும் தெய்வம் நம்மளுடைய வீட்டில் நமக்கு துணையாக இருக்கிறதா அல்லது இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் பார்த்திங்களா பல பேருக்குமே இருக்குது இருண்டுங்க. ஆனால் ஒரு சில அறிகுறிகள் மூலம்தான் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா அல்லது இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுங்க. தினமுமே நம்மள கோவிலுக்கு போவது, இஷ்ட தெய்வத்தை சாமி கும்பிடுவது, விரதம் இருப்பது போன்றவற்றை எல்லாமே நம்ம விடாமல் செய்யும் போது நம்மளோட வீட்டில் தெய்வத்தின் சக்தி நமக்கு துணையாக இருக்கிறதா அப்படி இல்லையா அப்படிங்கிற கேள்வி கூட நம்மளோட மனதில் ஏற்படும். நாம் கும்பிடும் தெய்வம் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத உணர்த்திற்கான ஒரு அறிகுறிகள், வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை காட்டும் அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோமா நம்மளுடைய வீட்டிற்கு பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி போன்ற நேர்மறையான ஆற்றல்களை கொண்ட சின்ன அதிர்வரைகளை கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி உங்களோட வீட்டிற்கு வந்துச்சு அப்படின்னா அங்கு தெய்வ சக்தி இருப்பதாக அர்த்தங்க. அது மட்டும் அல்லாமல் முன்னோர்களோட ஆசையும் நிறைந்திருப்பதாக பொருளுங்க. இந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல் இருந்தால் மட்டுமே வீட்டிற்கு வரும். அடுத்ததாக பார்த்தோமா மகாலட்சுமியின் அம்சம் என்று பசுமாட்டை சொல்லுவாங்க. அத்தகைய பசுமாடு எல்லோர் வீட்டிற்கும் உணவிற்காக செல்லாது. சில வீட்டிற்கு மட்டுமே பசுமாடு உணவு கேட்டு செல்லும். அப்படி பசுமாடு உங்களோட வீட்டிற்கு வந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக உங்களோட வீட்டில் நேர்மறையான ஆற்றல், அதாவது தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லைங்க. அடுத்தது மூணாவது விஷயமா பார்த்தோமா உங்களோட வீட்டில் நீங்கள் செல்லும்போது அந்த வீட்டில் இருக்கும் சூழ்நிலை உங்களுக்கு மன நிறைவு, சந்தோஷம், அமைதி இது எல்லாத்தையுமே கொடுக்குங்க. அதை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடியும். உங்களோட வீட்டில் நல்ல நறுமணம் வீசும். அது பூஜை அறையில் இருந்து வரும் மணமாக இருக்கலாம், இல்லை சமையல் அறையில் போன்ற இடத்திலிருந்து கூட வரும் நறுமணமாக இருக்கலாம். அப்படியே இருந்தால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதாக பொருளுங்க. அடுத்த விஷயம் பார்த்தோம்னா நாலாவது விஷயம், வீட்டில் விளக்கேற்றும் பழக்கம் இருந்துச்சுன்னு அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் ஏற்றும் விளக்கு நீங்களாக அணைக்கும் வரைக்குமே பிரகாசமாக நன்றாக எரியும். நடுவிலே தானாக விளக்கு அணையாது. அப்படி இருந்தால் அந்த வீட்டில் நேர்மறையான சக்தி இருப்பதாக உணரலாங்க. அடுத்தது ஐந்தாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களோட வீட்டில் ஒரு தெய்வத்தோட பெயரை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டே இருக்கிறீங்க, ஒரு தெய்வம் தொடர்பான விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தெய்வத்தோட சக்தி அந்த வீட்டில் நிறைந்திருப்பதாக பொருளுங்க. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்திருந்தால் அந்த தெய்வத்தை பற்றிய எல்லா விஷயங்களும் எந்த வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அந்த வீட்டில் நிம்மதி அமைதியானது நிறைந்திருக்கும். மேலுமே சண்டை சச்சரவு வராது. வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து கொண்டே போவீங்க. இது பார்த்திங்களா தெய்வ சக்தியோட அறிகுறியாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது ஆறாவது விஷயம், ஒரு வீட்டோட பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் அதிகம் இருப்பது நீங்கள் முக்கியமான வேண்டுதல் முன்வைத்து பிரார்த்தனை செய்யும் போது பல்லி சத்தமிடுவது அடிக்கடி நடந்தால் தெய்வ சக்தி, குறிப்பாக குலதெய்வம் உங்களோட வீட்டில் உள்ளது அப்படின்னு தாங்க முழுமையான அர்த்தமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட வீட்டில் நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்குது அப்படின்னீங்களா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து நல்ல சக்திகள் இருப்பதாக நீங்கள் உணரலாம். தெய்வங்களும் தேவைகளும் எப்போதுமே நம்மை சுற்றியே இருக்குங்க. அவைகள் நாம் சொல்லும் வார்த்தைகளுக்கு ததாஸ்து அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கும். அதனால தான் நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை எப்போதுமே பேச வேணும் அப்படின்னு நம்ம பெரியவங்கள் சொல்லுவாங்க. ஆனால் கோவிலுக்கு சென்றால் கூட சில பேர்த்துக்கு தெய்வ சக்தியை உணரும் திறன் இல்லாமல் சந்தேகம் மட்டுமே வரும். தெய்வீக சக்தி நம்மை சுற்றி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது சில அறிகுறிகள், அதை வச்சு நம்ம உணர்ந்து கொள்ளலாம். தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சில பார்த்திங்களா தெய்வ சக்திகள் அல்லது தெய்வங்களோட நடமாட்டம் நம்மளுடைய வீட்டிலும் நம்மை சுற்றிலும் இருக்குது அப்படிங்கிறத நம்புவது கிடையாது. அதே சமயம் பார்த்திங்களா தீய சக்திகள் இல்லை அப்படின்னாலும் இருப்பதாக நினைத்து பயப்படுவாங்க. தீய சக்திகள் இருப்பதை போல தாங்க தெய்வ சக்திகளும் நம்மை சுற்றி இருக்கும் அப்படிங்கிறது தான் இருக்கிறது. மேலுமே தெய்வ சக்திகள் நம்மை சுற்றி இருந்தாலும் பல சமயத்தில் அதை நாம் உணர கிடையாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான விஷயங்களை நாமே அனுபவம் செஞ்சுருந்தா கூட அந்த தெய்வ சக்தியாக இருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிப்பதற்கு பதிலாக பேய் பிசாசுகளோட இருக்குமோ அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணமோ இருக்கும் நமக்குள்ள. அதனால தான் பய உணர்வும் தான் நம்மளுடைய மனதில் முதல்ல தோன்றுங்க. நம்மளுடைய வீட்லேயும் சரிங்க, நம்மை சுற்றிலும் சரிங்க, தெய்வ சக்தி இருக்கிறத நம்ம நடந்து கொள்றதை பொறுத்து நம்ம உணர முடியுங்க. நம்மளுடைய வீட்டில் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறி. அதே மாதிரி நம்மளுடைய தடை தாமதங்கள் ஏதாவது தடைப்பட்டு கொண்டே காரியங்கள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி குறைகிறது அப்படின்னு அர்த்தங்க. தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களோட வீட்டில் எப்போதுமே குலதெய்வமானது நிறைந்திருக்கும்.
என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம வீட்டு பூஜை அறையில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது இல்லையா அப்படிங்கிறது எப்படி நம்ம தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். All viewers, thank you.